ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குரவே நம. தனுசு ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் நான்காம் இடமான மீனத்தின் அதிபதியுமான தனகாரகன் புத்திரகாரகனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு சம சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே நின்று உங்கள் ராசியை பார்க்கிறார். அதாவது ஜென்மநாதன் உங்கள் ஜென்மத்தை பார்ப்பது ஒரு பெரிய யோகம். அதாவது வியாழ நோக்க பலம் பெற்று பார்க்கிறார், சம சப்தம பார்வையாக பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு இந்த மாதத்திலே மனக்கவலைகள் மாறும். மனக்கவலைகள் என்பது சுத்தமாக இருக்காது. மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். துக்கம் என்பது இருக்காது. அதாவது மனசுக்குள்ளே ஏதாவது ஒன்று போட்டு ஒரு விதமான அதாவது ஒரு சின்ன நெருடல்னு சொல்லுவாங்க, நெருடல் மாதிரி ஒரு கவலைகள் இருந்தது மாறும். அதே நேரத்தில் உறவினர்கள், சுற்றத்தார், நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் தேவையானதை மனதில் நினைத்ததை அவர்கள் தெரிந்து உங்களுக்கு உதவ ஓடி வருவார்கள். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தின் அதிபதியுமான உங்கள் ஜென்மநாதன் சுகஸ்தானாதிபதி சுகத்திற்கு எந்த குறைவும் வைக்க மாட்டார். இந்த சுகத்திற்கு குறைவு வைக்க மாட்டார் அப்படின்னா உங்களுக்கு உடல்நலக் கோளாறு ஏதாவது பாதிப்புகள் இருந்திருந்தால் அவை அனைத்துமே மாறும். அதே நேரத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் சுறுசுறுப்படைந்து சூடு பிடித்து நல்ல தன வரவு கிடைக்கப்பெறும். அதாவது இருக்கக்கூடிய பொருள் எப்போ கம்மியான விலைக்கு கிடச்சதுன்னு வாங்கி ஸ்டாக் வச்ச பொருள்லாம் விட்டு தீர்ந்துடும். அந்த அளவுக்கு யோக பலன் தரப்போகிறார். வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் கிடைக்கப் போகிறது. இதுக்கு முன்னாடி வாகனங்களுக்கு பழுது ஏற்பட்டு கொண்டிருந்தது, வாகனங்களுக்கு தேவையில்லாத விரைய செலவுகள் செய்து கொண்டிருந்தது எல்லாமே நின்றுவிடும். வாகன விரயம் நின்று பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வீட்டிலே விரயங்கள் ஏற்பட்டது, வீட்டிலே ஏதாவது ஒரு சிறு சிறு ஆல்ட்ரேஷன், வீட்டிலே மாற்றங்கள் செய்வது, இது மாதிரியான ஒரு செலவுகள் விரயங்கள் கொடுத்து கொண்டிருந்தது மாறும். இந்த வீட்டிலே விரயம் இருக்காது, வரவு கூடும். வீட்டின் மூலம் மேலும் இடத்தை வாடகைக்கு விட்டு ஒரு வருமானம் பார்த்தவர்கள் அவர்களுக்கும் இந்த வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோக பலனை தரப்போகிறது. தந்தை வழி இருந்து வந்த கவலைகள் மாறும். தந்தையை நினைத்து இருந்து வந்த கவலைகள் அனைத்தும் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதே நேரத்தில் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு மருத்துவ செலவுகள் இல்லாமல் போகக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. வேடிக்கை விளையாட்டு போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு அதிலே நல்ல வெற்றி பெற்று பாராட்டு பரிசுகள் வெகுமதிகள் பெறக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. கல்வி சிறக்கும்.
அதாவது கல்வி சிறக்கும்னா கல்வியிலே நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. ஆராய்ச்சி கல்வி, ஆய்வு கல்வியிலே ஈடுபட்டவர்களுக்கு அதற்கான முடிவு கிடைக்கப்பெற்று பட்டம் பெறக்கூடிய யோக பலனை தரும். முதுகலை பட்டம் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக முதுகலை பட்டம் பெறக்கூடிய யோக பலனை தரும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் அதில் இணைந்தால், சேர்ந்தால் கண்டிப்பாக நல்லபடியாக முடித்து அந்த முதுகலை பட்டத்துடன் வெளியே வரக்கூடிய யோக பலனையும் தரப்போகிறது. அதே நேரத்தில் நண்பர்கள், உறவினர்கள், நண்பரால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நண்பர் உங்களுக்கு வருமானத்தை தருவார். நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய யோக பலனை தரும். அதே நேரத்தில் நீரினால் வருமானம் கிடைக்கப்பெறும். நல்ல எண்ணங்கள் ஏற்படும். புது முயற்சிகளில் இறங்குவீங்க. புது ஒரு முயற்சியும் வெற்றி தரக்கூடிய அமைப்பு. இதுவரை தடை தாமதப்பட்ட முயற்சிகள் அனைத்திலும் இறங்கக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரத்தில் இரண்டாம் அதிபதியும், அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மகரம், மூன்றாம் இடமான கும்பம், இவ்விரண்டின் அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலே உபஜயஸ்தானமாக குருவினுடன், அதாவது ராகுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். ராகுவும் உபஜயஸ்தானம் பெறுகிறது, சனியும் உபஜயஸ்தானம் பெறுகிறது. அப்போது இந்த இரு கிரகங்களும் உபஜயஸ்தானத்திலே நின்று எதிர்பாராத ஒரு வெற்றியை தரப்போகிறார். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர் ஒரு பணவரவு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது. எதிர்பாராத தொழில் முன்னேற்றத்தை ஏற்பட போகிறது. தொழில் மேன்மை ஏற்பட போகிறது. வேலையாட்கள் உங்களுக்கு எதிர்பாராத அளவிலே தனவரவு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான ஒத்துழைப்புகளும் முயற்சிகளையும் உங்களுக்கு தருவார்கள். அதே நேரத்தில் இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல மேன்மை ஏற்படக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. அதே நேரத்தில் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். இந்த தைரியம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் கொஞ்சம் ஏதாவது ஒரு வேலையிலோ அல்லது ஒரு தொழில் முயற்சியிலோ அல்லது வியாபார முயற்சியிலோ ஈடுபட நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தவங்க, உள்ளுக்குள்ள ஒரு விதமான பயத்தினால் அதை யோசித்தவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டத்தில் தைரியமாக இறங்கி அதில் அதை செய்து வெற்றி பெறக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. அதாவது உங்களுக்கு வெற்றிக்கு குறைவு இருக்காது. வீட்டில் விசேஷ காரியங்கள் நடக்கும். திருமண காரியம் தடை தாமதப்பட்டவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு. அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் முன்னின்ற திருமண காரியம் நடத்தக்கூடிய யோக பலனை தரும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளோ இளைய சகோதர சகோதரிகளோ திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பை தரும்.
புத்திர விருத்தி, சந்ததி விருத்தி என்று சொல்லக்கூடிய விருத்தி ஏற்படக்கூடிய யோக பலனையும் தரும். அந்த ஏழாம் இடம் என்பது அப்படிங்கிறது வந்து கலத்திரஸ்தானம். இந்த மூன்றாம் இடத்தை பார்த்தோம், வெற்றி ஸ்தானம், வேலையாட்களினுடைய ஒரு நல்ல ஒத்துழைப்பு, அதே நேரத்தில் தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறக்கூடிய ஒரு அமைப்பு, தாயினால் இருந்து வந்த மன வருத்தங்கள் கவலைகள் மாறும். மேலும் வந்து நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றி அதிலே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலே சுக்கிரன் நிற்பது பெண்கள் வழி நோய்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை தருவார். பெண் சம்பந்தப்பட்ட வியாதிகள். அதே நேரத்தில் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு சிறு சிறு வியாதிகள், அதாவது சொறி சிரங்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது கைகள், தோல் வலி, தோள்பட்டை வலி, இது மாதிரியான ஒரு சிறு சிறு உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. பெண்கள் எதிரிகளாக மாறி உங்களுக்கு சிறு சிறு தொந்தரவுகளை தரக்கூடிய அமைப்பு, பெண் எதிரிகளால் பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் அந்த சுக்கிர பகவான் தருவார். ஆறில் நின்ற சுக்கிரன் பாதிப்பான பலன்களையே தருவார். கடன் வாங்கியிருந்தவர்களுக்கு கடன்காரர்களால் தொந்தரவு, கடன்காரர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த தாயாதிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அப்போ இந்த ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதிலே கொஞ்சம் சிறு சிறு பாதிப்புகள் இருக்குமே தவிர பெரிய அளவில் இருக்காது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான அந்த ரிஷபத்திலே நிற்கின்ற காலம் வரை சிறு சிறு உபாதைகள் பாதிப்புகள் இருக்குமே தவிர பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அவர் வந்து இந்த ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு சஞ்சரிக்க மாறின காலத்திலிருந்து இது எல்லாமே மாறி யோக பலன் தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு குருவுடன் இணைவதனால். மேலும் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது வழக்கு விவகாரங்கள் தீர்வு கிடைக்கும். தேவையில்லாமல் தேடி வந்த வழக்கு விவகாரங்கள் உங்கள் விட்டு விலகும். அப்படி எந்த ஒரு வழக்கு விவகாரங்களையும் உங்களை அணுகாது. மேலும் அட்டமஸ்தானத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீனத்திலே சந்திரன் அப்படி இருக்கிறனால நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரும். காரிய தடங்கள், தடை, தாமதம் அனைத்துமே மாறும், இனி இருக்காது. மனதுக்குள்ள ஒரு விதமான பயம் இருந்தது மாறும். சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்களுக்கும் இந்த விபத்துகள் இனி இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே கேது, மேலும் செவ்வாயுடன் நினைவு பெற்று நிற்கிறார். உங்கள் ராசிக்கு 12இன் அதிபதியும் 5இன் அதிபதியுமான செவ்வாய் பகவான் விரயஸ்தானாதிபதி, 12இன் அதிபதி உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திலே தர்மஸ்தானம் என்று சொல்ல தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு யோக பலனை தருவார். வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த கிரானைட் தொழில் மற்றும் பவளம் எடுப்பது விற்பது போன்ற தொழில், மேலும் வந்து இந்த சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய சீருடை அணிந்து செய்யக்கூடிய எந்த வேலையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக முன்னேற்றமான பலனை தரும். வெளிநாட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் வெளிநாட்டிலே உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் யோக பலன், 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலே குறைவு இருக்காது. 5இன் அதிபதியும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டியது உங்களுக்கு வந்து சேரும். பத்திரிகை தொழில், செய்தித்துறையில் இருப்பவர்கள், அதே நேரத்தில் இந்த தொலை தொடர்பு துறையில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரும். அதாவது நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் மற்றும் அர்ச்சகர்கள், அதாவது குருக்கள் என்று சொல்லக்கூடிய மத போதகர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. உங்களுக்கு நிற்காமல் நீங்கள் போதனை செய்து கொண்டிருப்பது போன்ற அமைப்பையும் தரும். பிரயாணங்கள் இருக்கும். அடிக்கடி பிரயாணங்கள், ஒரு தீர்த்த யாத்திரை பிரயாணங்கள் அல்லது ஒரு வேடிக்கை விளையாட்டு கேளிக்கைகளை கலந்து கொள்ளக்கூடிய பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் போன்றவை ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக இந்த மாதம் உங்களுக்கு, அதாவது ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல யோக பலன் தரக்கூடிய மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிநாதன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானமான 7ஆம் இடம் மிதுனத்தில் நின்று உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ லாபத்திற்கு குறைவு இருக்காது. அதாவது பெண்களின் ஆதரவு, நீங்களும் பெண்களுக்கு ஆதரவு தருவீர்கள், பெண்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அந்த 5ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் தடை தாமதம் ஏற்பட்டு கொண்டிருந்தது மாறி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். இந்த 11ஆம் இடம்ங்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல யோக பலனை தரப்போகிறது. அதே நேரத்தில் விவசாயம் செழிக்கும். விவசாயத்தில் எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத பண வரவு, எப்படின்னா நல்ல மகசூல் கிடைக்கப்பெற்று எதிர்பாராத விலை உயர்வு கிடைக்கப்பெற்று நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் வியாபாரம் செய்தாலும் லாபத்துக்கு குறைவு இருக்காது. மேலும் இளைய மனைவி வைத்திருப்பவர்களுக்கு இளைய மனைவியாலும் நல்ல யோகம் கிடைக்கப்பெறும். அவர்களால் நல்ல தனவரவு, சொத்து வரவு அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்தை மட்டுமல்லாமல் உங்கள் ராசிநாதன் 9ஆம் பார்வையாக உபஜயஸ்தானத்திலே நிற்கக்கூடிய சனி ராகு இணைவு பெற்று நிற்கக்கூடிய கும்பத்தையும் பார்ப்பதனால உங்களுக்கு வெற்றிக்கு குறைவு இருக்காது. வீட்டில் விசேஷ காரியங்கள் சிறப்பாக நடைபெறும்.
எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். புது முயற்சியை நீங்கள் எடுக்கணும்னா இந்த காலகட்டத்தில் எடுங்க. புதுசாக தொழில் தொடங்குவதோ, வியாபாரம் தொடங்குவதோ, அல்லது புதிய வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், அல்லது வீடு நாடு மாறக்கூடிய ஒரு எண்ணத்தில் இருப்பவர்கள் நீங்கள் வீடு நாடு மாறுங்க, கண்டிப்பாக நல்ல முன்னேற்றமான யோக பலனை தரப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.